ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திசரோ. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறது கொஞ்சம் கொஞ்சம் கேட்காம கூட இருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க மைக் வந்து போயிருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு கேட்காம போயிருச்சு. அதனால் வந்துட்டு நான் இப்போது மைக்கெலாம் தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் வந்து திடீர்னு தான் சாப்பிடணும் போல தோணுச்சு. கிளைமேட்டு கொஞ்சம் இதாக இருக்கா, அதனால் வந்துட்டு சிக்கன் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால மாமா போய் நாட்டுக்கோழி வந்து ஒரு அரை கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாரு. தெரியுங்களா? ஆனால் வந்து இது வந்து சேவல், சேவல் கோழி கிடையாது, சேவல் இது.
ஆ.
இது வந்து வெட்டி அரை கிலோ வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அதை வந்து எப்பவும் போல் குக்கரில் தான் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். கொஞ்சம் குயிக்கானதான், மத்தியானம் வேறு வந்து பசிக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் என்னோடய ஸ்டைலில் வந்து பச்சை வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளியுமே ஒரு கொத்து கறிவேப்பிலை, தக்காளியுமே ஒரு கொத்து கறிவேப்பிலை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் நிறைய பேர் கேட்குறீங்க. சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து அதிகமாக இருக்காது, எப்பயாவது ஒரு கழிக்கு தான். வீட்டில் வந்து எங்கள் அத்தை சாப்பிட்றது இல்லையா, அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த நான்வெஜ் நாங்கள் எடுக்கிறதே இல்லை. தம்பிகளுக்கு தோணுச்சு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த அந்த நாள் மட்டும் நாங்கள் வந்து எடுத்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இல்லைன்னா எடப்பட்ட நாளில் வந்து நாங்கள் வந்து செஞ்சுருவோம். ஓகேங்களா? இதுதான் நாங்கள், எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப ஆசை சண்டே நம்ம செய்யணும் நான்வெஜ், அப்போ செஞ்சு சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கு நிறைய இருக்குது. அது ஒரு சூழ்நிலைலாம் வந்து சாப்பிட முடியறது இல்லை எங்களால். அதனால தான் சண்டே ஸ்பெஷல் எங்கேயும் செய்ய முடியல. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ நீ வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இது எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கறியை போட்டு வதக்கணும். ஓகேங்களா? நான் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன் அதில். இங்கே பாருங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சாதான் வந்து தம்பிகளுக்கெல்லாம் வந்து பிடிக்குமே. சும்மா அந்த வெங்காயம்லாம் போட்டு வணக்கி மிளகாலாம் ஆட்டி வச்சோம்னு வச்சுக்கோ, சாப்பிடவே மாட்டானுங்க. நல்லாவே இருக்கலை அப்படின்ட்டுருவானுங்க. இப்படி செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக சாப்பிட்டுப்பானுங்க, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுக்குவாங்க.
அண்ணாக்கு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் அண்ணால வேஸ்ட்டுங்க. கறினா எல்லாரும் எப்படி சாப்பிடுவாங்க, சுத்த வேஸ்ட்டு. எப்படி தான் வந்து எங்கள் அத்தை வளர்த்துருக்குதுன்னு எனக்கே புரியல. வெறும் பருப்பு ரசம், பருப்பு ரசம் இருந்தால் அதுவே டொன் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலே சாப்பிட்டுக்குவாங்க. காயெல்லாம் உனக்குனா கூட கையிலே தொட மாட்டாங்க. எப்படி தான் வளர்ந்தாங்கன்னு எனக்கே புரியல. நானே கேட்டுட்டேன் உங்கள் அம்மா, எப்படி தான் வளர்த்துறீங்க, எல்லாம் எடுத்து கொடு செஞ்சு கொடு சாப்பிட வச்சு பழக்கம் பண்ணியிருந்தா தானே ஆகும். ஒரு ஆள் சாப்பிடலன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்றதுக்கே எல்லாம் ஒரு மாதிரி யோசிக்கிறோம், ஏன் தான் இப்படி இருக்குன்னு நானும் நிறைய டைம் கேட்டேன். கையிலே தொடுறதே இல்லை, ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றது. சாப்பிட்றப்ப காமிக்கிற பாருங்களேன், அப்படியே வந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக தனித்தனியாக கறி யாராவது தனித்தனியாக பிரித்து வைப்பாங்களா? எலும்பு தனியாக, சதை தனியாக, கடிக்கிறது தனியாக. ஏன் கேட்குறீங்க? எனக்கெல்லாம் ரொம்ப ஆசைங்க நான்வெஜ் யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்லான்னு. ஏன் நான்வெஜ்ஜு செஞ்சு கொடுக்குறதுக்கு வீட்டில் ஆளே கிடையாது, நான் தான் செய்யணும். அப்படிங்கிறப்ப எனக்கு சாப்பிடவே தோணாதுங்க. செஞ்சாலுமே அந்த ஆசைக்கு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிடுவேன், அவ்வளோதான். எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை செஞ்சு கொடுத்தாங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இப்போ நான் வெங்காயம் போட்டேங்க. வெங்காயம் பாருங்க கொஞ்சம் அப்படியே வதங்கிருச்சு, அப்படியே வதங்கட்டும். எங்கள் அத்தை செய்வாங்க, அது செஞ்சு அது என்னமோ அரிசி என்னத்தையோ போட்டு வறுத்து அதை போட்டு செஞ்சுருவாங்களா, அந்த குழம்பு சல்லுன்னு போயிருங்க. கறி குழம்பு அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டே இருக்காதுங்க. வெங்காயம் வணங்கிருச்சு, தக்காளி போட்டுறேன். தெரிக்கும் தெரிக்கும். தக்காளி டேஸ்ட் பார்த்தீங்கன்னா போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சில பேர் அரைச்சி ஊற்றிடுவாங்க, நான் வந்து அப்படியே போட்டிருக்கிறேன். நல்லா இருக்குங்க ஒரு டேஸ்ட்டு. அப்படியே கொஞ்சம் வணங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கறிவேப்பிலை ஒரு கொத்து போடலாம். அப்பா
சரி சரி.
தெரிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை ஊற்றி அதுவும் நல்லா வந்து வதக்கி அந்த பச்சை ஸ்மெல் போகணும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அப்போ அந்த சமயத்துல கறியை போட்டு இன்னும் நல்லா வதக்குறதுக்கப்புறம் கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது வதக்குறப்பவே நம்ம வந்து மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா பொடி போட்டு வதக்கி விட்டுட்டு கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு விசில் விட்டு இறக்கிடலாங்க.
அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வந்து ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்களா? இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. வெங்காயம் ஊற்றிடலாம். வெங்காயம் வந்து அப்படியே கொஞ்சம் இதாகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் போட்டு ரெடி பண்ணலாம். வேகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறியை போட்டுடலாம். எல்லாம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் போயிடுச்சு. வந்து கறி போட்டுடலாம். எப்போவுமே கறி வாங்கிட்டு வந்தால் மாமா தான் வந்து கறி நல்லா கழுவி கொண்டாந்து வைப்பார். இன்றைக்கும் அதே மாதிரி கழுவி கொண்டாந்து வச்சுட்டாரு. கறி பார்த்தாலே தெரியுது, முரட்டுக்கு முரட்டு சாவலாக இருக்க மாட்டேங்குது. ஆ கால் பார்த்தாலே தெரியுதோ.
ஆமாம், மொரட்டு சாவல் கேட் காலே அடைச்சி விடு கதை கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இலை கோழின்னு இருக்காங்க. பாப்பா சாப்பிட்டு பார்த்தது தெரியும் அந்த கோழியோட டேஸ்ட் என்னென்னு. அப்புறம் போய் நான் வந்து அப்புறம் போய் நான் கறி கறிக்கடைக்காரரை வச்சுக்கிறேன்.
அப்படியே இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சப்பொடி எடுங்க, மஞ்சப்பொடி எடு.
ஓவராக வேகுதுல்ல, அக்னி வெயிலில் தானே இப்போ நம்ம இருக்கிறோம்.
கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கணும். ம் சிக்கன் மசாலா பொடிங்க. சரி, நம்ம வந்து இதில் சிக்கன் மசாலா பொடி கொட்டியிருக்கேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு வந்து கல்லுப்பு வந்து அளவு பார்க்க தெரியாது, கல்லுப்பு போட்டால். அதுக்கப்புறம் இருக்க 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 கொஞ்சமாக நானே கற்றுக்கிட்டேன், எவ்வளோ போட்டால் எவ்வளோ நம்மளுக்கு உரைக்கும் அப்படின்னு. தா தூள் உப்பு தான் ஃபஸ்ட்டெல்லாம் போடுவேன். தூள் உப்பு போட்டாலும் உரைக்காது. ஆனால் கல்லுப்பு அதிகமாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கசப்பாயிக்கும். யாருக்கெல்லாம் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து அளவு தெரியாது போடுறதுக்கு, இன்னும் தூளுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. ஓகே, இதை நம்ம போட்டு இதை வதக்கிட்டோம்னா இந்த தண்ணி இருக்கு, இதை ஊற்றிடலாம். இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துடலாம்.
தேவையான அளவு தண்ணீர் ஊற்றவும்.
இல்லை வேகம்ல இன்னும் நல்லா இது, ஏன்னா இன்னும் அவனே அஞ்சு விசில் விட சொல்லியிருக்கிறான் மணியை. அப்போது கறி இன்னும் தண்ணி இன்னும் நல்லா ஊற்றினாதான் அஞ்சு விசில் விட்டா தானே வேகும். அது எத்தச்சோடு மனுஷன் சாப்பிட்ற மாதிரி வெட்டி போடுறானா.
ஒரு கோழியே கோழி சாப்பிட்ற மாதிரி வெட்டி போட்டிருக்கிறியா?
பீஸே பெருசு பெருசாக இருக்கு. இங்கே உப்பு பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடும். காரம் பத்தலைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். இல்லை குழம்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நான்வெஜ் குழம்புலாம். ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுன்னா மல்லிங்க தரமாக சப்புன்னு கிடக்கும். எதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா? கொஞ்சம் ஊற்றி நல்லா விசில் விட்டாதான் வேகும். ஓகே, வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். விசில் விட்டுடலாம். போய் எல்லாம் சிங்கில் கிடக்கு, கழுவி வைக்கவும். எங்கள் அத்தை இல்லாமல் சமைச்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வேற ஏகப்பட்ட பாத்திரம் விழுந்து. அவங்க இருக்கிறப்ப சமைச்சேன்னா பாத்திரத்தை எல்லாம் கழுவிடுவாங்க அவங்க. நான் உள்ள சமையல் வேலை மட்டும் பார்ப்பேன். சமைச்சிட்டு இதை நான் எப்படியே தொடச்சிருவேங்க, அது எனக்கு பிடிக்காது. வேறு அவ்வளோதான், தொடச்சிருவேன் நான் இப்போ கையோட. அப்படியே இந்த துணியை போட்டு சோப்பு தூள் போட்டு அலாசி போட்டுருவேன். சரி ஓகே, விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அஞ்சு விசில் விட்டு இறக்க சொல்லியிருக்காங்க கறி கடைக்காரங்க. அஞ்சு விசில் விட்டு விசில் அடங்கிருச்சு, இறக்கிட்டோம். கறி வந்து செக் பண்ணேன், வெந்துருச்சு, இந்த அளவுக்கு வெந்திருக்கு.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்போல வந்து சுடிதார் போட்டிருந்தேன்னா இப்போ வந்து மெட்டர்னிட்டி வியர் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா அந்த ட்ரெஸ் என்னால் போட்டிருக்கவே முடியல, அவ்வளோ வெக்கையாக இருந்துச்சு. அது இந்த துணி தானே, பாலிஸ்டர் துணி தானே. அதனால் போய் நான் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை வந்து நான் மாற்றிக்கிட்டேங்க.
சரி ஓகே, நீ சாப்பிட்லாமா?
நீ சாப்பிட்லாங்க. இவ்வளோதாங்க, ஈஸிங்க. மிளகெல்லாம் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வைக்கலாங்க. நம்ம வீட்டில் நிறையா பேர் இருந்தால் பத்தாது. அதனால வந்து நம்ம அது குழம்பா வேணும், அதிகமாக குழம்பு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வைக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம்லாம் வணக்கிறதுக்கே நீங்கள் இவ்வளோ வெங்காயம் தொளிக்கிறீங்களா, கறி நிறையா இருந்தால் இவ்வளோ வெங்காயம் தொளிக்கிறீங்களா, அந்த வெங்காயத்தை பச்சை அரைச்சி ஊற்றி நம்ம நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்குனோம்னாலே போதுங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்புறம் நம்ம வீட்டில் வேறு நாலு பேர் தான் இருக்கோம், ஒருத்தர் இல்லை, சின்னவர் வேறு ஊரில் இருக்கார்.
இன்னைக்கு சரின்ட்டு நாங்கள் செய்கிறோம். பெரிய தம்பி வேறு பொக்குனே இருக்காங்களா, சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் செஞ்சுருக்கேன். இனிமேல் வந்து நம்ம சாப்பிட்லாங்களா?
சின்னவனை விட்டுட்டு சாப்பிடல, சின்னவன் அங்கே நம்மளையெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்றாரு, அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
சரி பெரியவன் போக்குன்னு போயிடுவான், அதனால சரி அவனுக்கு செஞ்சு சாப்பிட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்துகிட்டு வந்தோம்.
செஞ்சுட்டோம், அவ்வளோதாங்க. ஈஸி செய்யறது. எனக்கு பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் ரொம்ப ஈஸியாக செஞ்சுற மாதிரி இருக்குது. இந்த வெஜ்ஜு செய்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. குழம்பு வைக்கணும், ரசம் வைக்கணும், பொரியல் பண்ணணும், சாப்பாடு வைக்கணும், தயிர், இதெல்லாமே செய்யணுங்க. இதை வந்து சிம்பிளாக முடிஞ்சுச்சு. அப்படியே சின்ன குட்டி இருந்தால் கறி வறுத்துருவேன். பெரிய வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பான். கறி குழம்புல இருந்தால் அவருக்கு கறி வறுத்து கொடுக்கணும். இப்போ வந்து சாப்பிட்லாங்களா? பசிக்குது வேறு.
சாப்பிட்லாம்.
இப்போ வந்து நம்ம சாப்பிட்லாம். நிறைய பேர் கூட கேட்பீங்க, டவுட் வரும், அக்கா என்ன சாப்பாடு குக்கரில் இல்லாமல் போர்ச்சுக்குள்ளே போட்டிருக்கீங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா குக்கரில் சாப்பாடு அப்படியே வைக்கிறனால களி மாதிரி ஆயிடுது. இதில் எடுத்து வச்சிட்டோம்னா சாப்பாடு ஓரளவுக்கு மத்தியானம் சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லி இதில் ஹாட் பாக்ஸ் இருக்குது. ஹாட் பாக்ஸ் போகிறப்ப இந்த சம்மருக்கு வந்து சாப்பாடு வேர்த்து சீக்கிரம் போயிடும். அதை என்ன பண்ணுறது, இதில் எடுத்து நான் போட்டு வச்சுக்கிறேன். அதுதான், வேறு எதுவும் கிடையாதுங்க. சில பேர்த்துக்கு டவுட் வந்துடும், கேட்பீங்க, அதுக்காக தான். சரிங்களா? குக்கரில் எப்போயுமே நான் சாப்பாடு வச்சுட்டுனா விட மாட்டேன். எடு விசில் அடதுக்கப்புறம் எடுத்துட்டு குக்கர் மூடி நீக்கி விட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எடுத்து நான் அதில் மாற்றி போடுவேன். எப்போயுமே குக்கரோட சாப்பாடு நான் வைக்க மாட்டேன். அத்தை வச்சா மட்டும்தான் அந்த மாதிரி வைப்பாங்க. வந்து நம்ம சாப்பிட்லாம். குழம்பு ஊற்றி பீஸ் அப்புறமா வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்க்கலாம், குழம்பு டேஸ்ட். பா
சூப்பர்,
செம்ம இந்த டேஸ்ட் பாரு, உண்மையிலே செம்மையாக இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லு. காரசாரமாக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குங்க, உண்மையாலுமே செம்மையாக இருக்கும். இப்போ சாப்பிட்றோம் நாங்கள்.
ஃபேன் இல்லாமல் இப்படி வேக்க.
பயங்கரமாக வேர்க்குது, நிற்க முடியல.
சரி ஓகே, சாப்பிட்றோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சார், பாய்.
பாய்.